மகிழ்ச்சி மலர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு அழகான பரிசு பொருளை மலர்களோடு சேர்த்து இன்னும் ஸ்பெஷலாக பண்ணி எப்படி பரிசளிக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். என்னோடய கிஃப்ட்டு அழகாக ஒரு கிஃப்ட் ரேப்பரில் சுற்றி ரெடி பண்ணிட்டேன். இதை நம்ம ஒரு ஃப்ளவர் பேஸ்கெட்டில் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவை கொஞ்சம் இலைகள். நம்ம எப்போவுமே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் இலைகளை யூஸ் பண்ணினா அந்த அரேஞ்ச்மெண்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அப்புறம் நான் இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வுடன் வேஸ் எடுத்துட்டுருக்கேன். அடுத்ததாக நல்ல தண்ணியில் ஊறின ஃப்ளோரல் ஃபோம் ஸ்பாஞ்சை அந்த வேஸ்க்குள்ளே வைக்கணும். இப்போ நம்ம வேஸ் ரெடி, கிஃப்ட்டும் ரெடி. இதை வந்து ஃப்ளவர்ஸ் வச்சு எப்படி அழகாக டெக்கரேட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த உடன் வேஸோட பேக்கை கவர் பண்ணுறதுக்காக இலைகளை எப்படி வைக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த கிஃப்டோட பின் பக்கம் மூணு குச்சிகளை அட்டாச் பண்ணணும். அதுக்கு நான் double side stick on use பண்ணி அட்டாச் பண்ணினேன். இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த கிஃப்ட் பேக்கெட்டை ஃப்ளவர் ஃபோம் மேலே வச்சிடலாம். அது அப்படியே அசையாமல் இருக்கும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் இலைகளால் அந்த வேஸோட பின்பக்கத்தை நல்லா கவர் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த ஃப்ளோரல் ஃபோமையும் கவர் பண்ணணும். அதுக்கு ஃபர்ன் லீவ்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நம்ம ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணணும். நான் ஜெர்பரா அந்த ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃபோக்கல் ஃப்ளவராக. இந்த ஜெர்பரா ஃப்ளவரோட தண்டு பகுதி எப்போவுமே மெல்லிசாக இருக்கும். அதனால இந்த ஃப்ளவரை நம்ம யூஸ் பண்ணுறச்ச எப்போவுமே ஒரு ஒயரை தண்டு பகுதியில் சுற்றி தான் நம்ம வேஸில் வைக்க முடியும். அடுத்ததான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டில் மேலும் ரெண்டு மூணு விதமான மலர்களை வச்சு டெக்கரேட் பண்ணுறேன். ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்டில் எப்போவுமே நம்ம ரெண்டு அல்லது மூணு விதமான ஃப்ளவர்ஸ் அண்டு வித விதமான சைஸில் யூஸ் பண்ணணும். அடுத்து இந்த இலையை நான் அப்படியே வைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி சுருட்டி ஸ்டேபிள் பண்ணி வச்சா அது ரொம்ப அழகாக இருக்கும்.
நம்ம அரேஞ்ச்மெண்ட் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுத்து. கடைசியாக அழகான ஒரு ரிப்பன் போ வச்சு இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு பரிசு பொருளை ஒரு ஃப்ளவர் பேஸ்கெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அதை வாங்குறவங்க ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப மகிழ்ச்சியும் அடைவாங்க. இந்த கிஃப்ட் பேஸ்கெட்டை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணணுன்னா இதுக்கு இது மாதிரி லைட்ஸும் வைக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you for subscribing to. Every flower's brighter when it's shared with you. Come and join the garden where the fun won't hide.